பேஸ்புக் நண்பர்களே வணக்கம். என் பேரு வசந்தி, வயசு 36. இது என் சொந்த முகம். இந்த Facebookல சொந்த முகத்தை கூட காட்டாம சூர்யா முகத்திலையும் நயன்தாரா முகத்திலையும் கருத்து சொல்லும் இளைஞர்களே, இளைஞிகளே, குடியரசுத் தலைவர் முன்னால மயங்கி விழுந்து இந்த உலக நாடுகள் மத்தியில இந்த தேசத்துக்கும் உங்களுக்கும் தலகுனிவை ஏற்படுத்தினது நான் தான். என்னோட சொந்த வாழ்க்கையில வேலை அதிகமா இருந்ததாலையும் ஒரு நாள் முழுக்க உங்களை மாதிரி Facebookலயே இருக்க முடியாததாலையும் உங்களை தாமதமா சந்திக்கிறதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன பற்றிய கமெண்ட்டுகளும் கார்ட்டூன்களும் சிறப்பாக இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டா உங்க கற்பனைக்கும் ஓவியத்துக்கும் உதவியா இருக்கும் நான் நம்புறேன். கவனமா பாத்துக்கங்க. ஹால்ல நான் நிக்கிறேன். என்னை சுத்தி 7 கருப்பு பூனை, 4 வெள்ளை பூனை, அதுல ஒண்ணுதான் ஃபீமேல். King Kong king Kong. வயர்லெஸ்ல பிரசிடென்ட் வந்துகிட்டே இருக்காருன்னு செய்தி வந்துகிட்டே இருக்கு. டோட்டல் சைலன்ஸ், யாருமே பேசல. நம்புங்க, நான் மட்டும் தான் மூச்சு விடுறேன். கதவு திறக்குது. பிரசிடென்ட் வந்துட்டார். உலக சரித்திரத்திலேயே முக்கியமான அந்த வினாடி. பிரசிடென்ட் எனக்கு முன்னால வந்து 2 கைகளையும் கூப்பி நமஸ்தேன்னாரு. நேரத்தெல்லாம் Facebookக்கு காணிக்கையாக்கிட்டு காதலையும் பெட்ரூமையும் சொந்த வாழ்க்கையையும் ஒளிவு மறைவே இல்லாம வெள்ள உள்ளத்தோட திறந்து காட்டி சமுதாய தொண்டு செய்யும் நண்பர்களே, மயக்கம் எனக்கு புதுசு இல்ல. முதல் முறை ஒருத்தரை பார்த்து மயங்கின மனைவியான, ரெண்டாவது முறை மயங்கின தாயான, இப்போ பிரசிடென்ட் முன்னால மயங்கி விழுந்து உங்களுக்கு எல்லாம் சகோதரியான. மயக்கம் எப்பவுமே என்ன உயர்த்தி இருக்கு. காலம் இன்னும் இருக்கு உறவுகளே, வெயிட் அண்ட் see.